கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு தொடங்கியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
உலகத் தமிழர்களின் நாளை முதல்வன் காலம் கையா கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். போல கட்டி வேட்டி பருத்தி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கையா கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்போ தோள கட்டி வேட்டி பருத்தி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே. ஆ ஆ ஆ ஆ. நன்றி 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 நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு தொடங்கியது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வரும் பெண்களுக்கு தனி வரிசையும் ஆண்களுக்கு தனி வரிசையும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்வதற்காக மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் புறவழிச்சாலை பகுதியிலேயே நிறுத்தப்பட்டு பார்க்கிங் பகுதிகளுக்கு அனுப்பி வருகின்றனர். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக வந்துள்ள திருமாவளவன் எம்பி உட்பட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்கியுள்ளனர்.
திரு திருமாவளவ மக்களோட முதல்வர் தாங்க. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாள், யாரோ ஒன்னா கேளு அவரு எளிமையானாலு. அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.